அண்ட் ஃபுல் நம்ம ஷீட்லேயே வார்ட்ரோப்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாஃப்ட் போட்டிருந்தாங்க, க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி கல் இருக்குது லாஃப்ட்டுக்கு, நம்ம க்ளோஸ் மட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ மேலே தூசி இந்த மாதிரி எதுவுமே உள்ளே போகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ் பண்ணி நம்ம எப்போ தேவைப்படுமோ அப்படி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெத்தடில் தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஷீட்லேயே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு டிசைன். ஸோ ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. சில கஸ்டமர் சென்டர் இந்த மாதிரி பார்ட்டிஷன் நீடட் இல்லைங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுல் சைஸில் நம்ம பண்ணி கொடுப்போம். சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் எடுத்து மேலே ஃபுல் கேப் வச்சு நம்ம எஸ்எஸ்ல வந்து ஒரு பைக் மாதிரி வச்சு ஹேங்கர் டைப் பண்ணி கொடுப்போம். அண்ட் ட்ரா நீடட் இருந்துச்சுன்னா ட்ரா வச்சு கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி எந்த டிசைன் இருந்தாலும் சரிங்க, கஸ்டமர் இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு நம்ம வாட்டர் பண்ணுற மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் எதுனாலும் பண்ண முடியும். சப்போஸ் கடப்பாக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நம்ம க்ளோஸ் மட்டும் பண்ணியிருப்போம். ஸோ இது ஒரு மெத்தடுங்க. ஸோ இதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்பேஸு, இங்கே ஒரு பெரிய ஸ்பேஸு, கீழே சென்டரில் கொஞ்சம் அழகான ஒரு சின்ன ட்ரா, இதில் பிக் சைஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரா ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து சின்ன சின்ன திங்ஸ், ஜுவல்லரி இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டடி டேபிள். ஸோ புக்ஸ் வைக்கிறதுக்கான ஸ்டோரேஜுக்காக இந்த மாதிரி ஓப்பன்லேயே கேட்டாங்க. ஸோ அதனால் ஓப்பன்லேயே வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ புக்ஸு, பென்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இங்கே இந்த சைடில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேர் இப்போ இல்லை, சேர் இருந்துச்சுன்னா உள்ளே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து எழுதுறதுக்கும் யூஸ் ஆகலாம். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே விண்டோ இருக்குது. ஸோ விண்டோ இருக்கிற டைம் தான் நமக்கு இங்கே ஸ்டடி டேபிள் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ் சொல்லலாம். ஸோ காத்தோட்டமாக இருக்கும், நல்ல வெளிச்சமும் இருக்கும். So most of the customers இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறாங்க. அண்ட் இந்த பார்த்தீங்கன்னா கார்னரில் நம்மளோட டிசைன்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஷீட்லேயே பார்த்தீங்கன்னா பெண்ட் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு சைட்லேயுமே உங்களுக்கு லேயர் அழகாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கை எதுவுமே கிழிக்காத மாதிரி லேயர் அழகாக வச்சு ஒட்டி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் நம்ம இந்த ஃப்ளவர்ஸோட டாய்ஸ் இந்த மாதிரி வச்சு ரொம்ப அழகாக பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. வார்ட்ராப் ஆகட்டும், loft and study table. So so.